நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், நமது காணொளிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய ஒரு சில அன்பர்கள் தங்களது வீட்டில் குடும்ப உறுப்பினர் ஒருவர் இறந்த பிறகு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் தேவையில்லாத வீண் பிரச்சனைகள், குழப்பங்கள், திடீர் விபத்துகள் இது போன்றவை நடைபெறுவதாகவும், எதை தொட்டாலும் நஷ்டம், கலகம், நோய்வாய்ப்படுதல் இது போன்ற பாதிப்புகள் தொடர்ந்து இருப்பதாகவும், இதற்கான காரணம் என்ன, இதிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று கேட்டுக்கொண்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்ட நபர்களுக்கும் இது போன்ற பிரச்சனையில் சிக்கி தவிக்கக்கூடிய, இதற்கான காரணம் என்ன என்று தெரியாமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது அமைந்திருக்கின்றது. நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். திடீரென நம்முடன் வாழ்ந்து மறைந்துவிட்ட ஒரு குடும்ப உறுப்பினருடைய மரணத்திற்கு பிறகு வீட்டில் ஏற்படக்கூடிய இது போன்ற கெட்ட நிகழ்வுகளை தடுக்கவும், மீண்டும் வராமல் செய்யவும் நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை என்னவென்றால், உங்கள் வீட்டில் இருந்து மறைந்த அந்த நபரினுடைய எந்த ஒரு பொருளையும் நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. அது எவ்வளவு விலை மதிக்கக்கூடிய பொருளாக இருந்தாலும் அவர்களுடைய புகைப்படத்தை தவிர ஒரு சில இடங்களில் இறந்த நபரினுடைய புகைப்படங்களையும் சேர்த்து அங்கிருந்து கண்டிப்பாக அப்புறப்படுத்தி விட வேண்டும். இல்லை என்றால் இது போன்ற பிரச்சனைகள் உங்களை தொடர்ந்து கொண்டே இருக்கும். இறந்த நபர்களுடைய பொருள்களை, குறிப்பாக அவர்கள் பயன்படுத்திய ஆடைகளை பூஜை செய்வதற்காக ஒரே ஒரு ஆடையை மட்டும் எடுத்து நன்றாக சுத்தம் செய்து சலவை செய்த அந்த துணியை தனி ஒரு பெட்டியில் வைத்து பூஜைகள் செய்யக்கூடிய நேரங்கள், அவர்களுக்கான திதி கொடுக்கக்கூடிய நாட்கள், மற்ற பண்டிகை நாட்களில் மட்டுமே அவற்றை வெளியே எடுத்து வைத்து நீங்கள் பயன்படுத்த வேண்டும். தெரிந்தோ தெரியாமலோ அவர்கள் மீது இருக்கக்கூடிய அதீத அன்பினாலும் பாசத்தினாலும் அவர்கள் சம்பந்தப்பட்ட பொருள்களை நீங்கள் அங்கே வைத்திருக்கும் பொழுது இறந்த நபரினுடைய ஆன்மாவானது அங்கேயே சுற்றி கொண்டிருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த ஆன்மா தனக்கு இருக்கக்கூடிய கோபங்களை இது போன்ற முறைகளில் காட்ட ஆரம்பிக்கும். அதுபோன்று நடக்காமல் இருக்க நாம் சொல்லக்கூடிய மேற்சொன்ன பொருட்களை, அவர்கள் பயன்படுத்திய பொருட்களை எடுத்து நீங்கள் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி விடுங்கள். இதையெல்லாம் நாங்கள் ஏற்கனவே செய்துவிட்டோம், செய்து பார்த்தும் எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிற்கவில்லை, இதை எப்படி சரி செய்ய வேண்டும் என்று நீங்கள் கேட்பதாக இருந்தால் உங்களுக்கான வேறு சில வழிமுறைகளை பயன்படுத்தி இது போன்ற பாதிப்புகளையும் வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விரட்டுவதற்கும் வேறு வழிமுறைகள் இருக்கின்றன. இதுபோன்று இறந்த நபர்களுடைய பொருட்கள் அனைத்தையும் வீட்டிலிருந்து எடுத்து விட்டோம், இருந்தாலும் எங்களுக்கு இது போன்ற பாதிப்புகள் இருக்கிறது, இதிலிருந்து மீள முடியுமா என்று கேட்கக்கூடிய நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள், பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.